ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு சங்கத்தை தேர்ந்தெடுக்கணும். அந்த மாவட்ட தலைவர்கள்லேருந்து மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம கரூர் மாவட்டத்தில் கரூர் மாவட்ட குதிரை வளர்ப்பு உரிமையாளர்கள் மற்றும் ஜாக்கிகள் சங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம தலைவரை ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறோம். சரிதாங்களா? இந்த தலைவராக வந்து நம்ம ஆர் பார்த்தசாரதி அப்படின்னு சொல்லிட்டு பஸ்பாடி பரத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கோம். சரிதாங்களா? எல்லாருக்கும் அடுத்ததாக துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டியூர் சரவணன், எல்லாருக்கும் தெரியும் அவர் கண்டியூர் சரவணனை தேர்ந்தெடுத்திருக்கோம் துணைத் தலைவராக. அடுத்து வந்து செயலாளர் நம்ம குளித்தலையை சேர்ந்த சத்யா தேர்ந்தெடுத்திருக்கோம். பொருளாளராக வந்து மாவட்ட பொருளாளராக பி எஸ் விக்னேஷ் கரூர் அவர். இதுல துணை செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு பி சிவசாமின்னு ஒருத்தர் வந்து இது பண்ணியிருக்கோம். துணை பொருளாளர் கே ஹக்கீம் ஹலீம். அடுத்ததாக கௌரவ தலைவர், கௌரவ தலைவர் வந்து நம்ம திரு சக்தி போலீஸ்காரன். கௌரவ துணைத் தலைவர், கௌரவ துணைத் தலைவராக நம்ம குளித்தலையை சேர்ந்த இடும்பானந்தம். இது இல்லாம செயற்குழு உறுப்பினர்கள் ஒரு பத்து பேர் தேர்ந்தெடுத்திருக்கோம். செயற்குழு உறுப்பினர்களாக ஒரு பத்து பேர். அந்த செயற்குழு உறுப்பினர்கள் யார் யாருனாக்க பாலன், பாலாஜி, யோகேஷ், மணிகண்டன், ஜெகன், சேகர், சந்துரு, பிரபு, ஜெயபால். இங்க வரல அவரு, தளபதி மணின்னு சொல்லிட்டு மணத்தட்ட மணி, அவரையும் தேர்ந்தெடுத்தோம். இந்த பத்து பேர் கொண்ட செயற்குழு உறுப்பினர்களாக இருப்பாங்க. சரிங்களா? இதுல கரூர் மாவட்ட சட்ட ஆலோசனை குழு தலைவர் வந்து நான் என்ன வந்து துணை ஆலோசனை குழு தலைவராக திரு செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இது பண்ணியிருக்காங்க.
சரி, ரைட். இப்போ நம்ம முதல்ல வந்து நம்ம தலைவர் பேசுவார், அதுக்கப்புறம் எல்லாரும் நம்ம கருத்துக்களை சொல்லலாம். ஆ?
இந்த போக்கில் வந்து பல பல பிரச்சனைகள்லாம் வந்தது, போனது வந்ததெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்து இதை அமைதிப்படுத்த முடியாமல் பல்வேறு நோக்கத்தில் பல்வேறு பிரச்சனைகளில் இது பல வகையில் திசை மாறி போனதுனால எங்கள் பெரிய ஜாக்கி சோக்குதாரிங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து பேசி தலைவர்கள் போக்குவரத்தெல்லாம் தேர்ந்தெடுத்து இதை சீர்திருத்தும் வகையில் அந்த மீட்டிங்கை நடத்தி இந்த தலைவர் செயலாளர்கள்லாம் தேர்ந்தெடுத்துருக்குறோம். இதில் நம்ம தம்பி தண்டபாணி சொன்ன மாதிரி ஒரு பக்கமாக பேசணும், ரெண்டு பக்கமாக பேசக்கூடாதுங்கிறதுக்கெலாம் யாருமே எனக்கு இங்கே இல்லை. எல்லாருமே ஒரே மாதிரி தான், ரெண்டு பேர் அப்படிங்கிறதே இல்லை, எல்லாருமே ஒரே தான். ஒரே குதிரையில் போய் பார்க்கணும் அப்படின்னாக்கா எல்லாருமே சொல்லுவாருங்க நமக்கு வேண்டிப்பட்டவர் தான். எனக்கு யாராவது இங்கே எதிரின்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த கரூர் மாவட்டம் வந்து தமிழ்நாட்டிலே மிக மிகச்சிறந்த ஒரு சோக்குதாரிங்க நடத்துகிற ஒரு மீட்டிங்கு, அதனோட சங்கம் அப்படின்னு சொல்லி இதை பாராட்டக்கூடிய வகையில் நடத்தி காட்டணும்னு என்னோடய ஒரு சவாலாக நான் எடுத்து என்னைய தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லி.